அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நாம் பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நம்ம பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நமது நேயர்கள் அனைவரும் நமது ஒவ்வொரு பதிவையும் உங்களுக்கு தெரிந்த உற்றார், உறவினர், நண்பர்கள் மற்றும் சுற்றத்தார் அனைவருக்கும் பகிரவும். Keep supporting us. Thank you for your wonderful continuous support. இன்றைக்கு நம்ம பார்க்க போகும் பதிவு மார்கழி மாதத்தின் எட்டாம் நாளான இன்று ஆண்டாளின் திருப்பாவை பாசுரத்தின் எட்டாம் பாடலையும் அதன் விளக்கத்தையும் இனி நாம் காணலாம். சூடி கொடுத்த சுடர்க்கொடி தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்க. அதாவது பூமாலைகளை முதலில் நீ அணிந்து அழகு பார்த்த பிறகு srivalliputhur இல் உள்ள இறைவனுக்கு கொடுத்த ஒளி வீசும் கொடி போன்றவளே, பழமையான பாவை நோன்புக்கு உரிய பாசுரங்களை பாடி அருளியவளே, பல வளையல்களை அணிந்தவளே, திருவேங்கடத்தில் கோயில் கொண்டுள்ள இறைவனுக்கு என்னை தருக என்று நீ ஆராய்ந்து கூறினாய். நீ கூறிய சொல்லை நாங்கள் மீறாத பாவை நோன்பு நோற்க அருள் புரிவாயாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம் என்று கூறி திருப்பாவை பாசுரத்தின் எட்டாம் பாடலை இனி நாம் காணலாம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு மேவான் பரந்தன காண்மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரே போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானே மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்தருளேலோரெம்பாவாய்.
நாரினால் கட்டப்பட்ட அணிகலன்களை அணிந்த பாவையே, கிழக்கு வானம் வெளுத்து விட்டது. எருமைகள் தங்கள் தொழுவத்திலிருந்து விடுதலை பெற்று மேய்ச்சலுக்காக கிளம்பி சென்று விட்டன. ஆயர்குல பெண்கள் பாவை நோன்புக்காக புறப்பட்டு சென்று விட்டார்கள். உன்னையும் அழைத்துச் செல்வதற்காக மற்ற பெண்களை போக விடாமல் காக்க வைத்துள்ளோம். இப்போது உன்னை கூவி அழைத்துச் செல்வதற்காக வந்துள்ளோம். பெண்ணே, எழுந்திரு. இசைக்கருவிகளுடன் அவனை பாடுவோம். குதிரை வடிவம் எடுத்துக்கொண்டு வந்த அரக்கனின் வாயை பிளந்தவனும் மல்யுத்தம் செய்ய வந்தவர்களை கொன்றவனும் ஆகிய தேவர்களுக்கு எல்லாம் தேவனாகிய கண்ணனை நாம் வணங்கினால் நமது குறைகளை கேட்டு ஆராய்ந்து அருள் செய்வான். இதுவே திருப்பாவை எட்டாம் பாசுரத்தின் பொருளாகும். இப்பாசுரத்தில் திருமால் கண்ணனாக அவதாரம் எடுத்து கோகுலத்தில் வளர்ந்த போது கேசி என்னும் அரக்கன் குதிரை வடிவம் எடுத்து வந்தான். அந்த அரக்கனை கொன்ற காரணத்தால் கேசவன் என்ற பெயர் திருமாலுக்கு வந்தது. அதுபோல் கம்சனின் அழைப்பை ஏற்று வடமதுரைக்கு சென்றபோது கண்ணனை கொல்ல மல்யுத்த வீரர்களை கம்சன் ஏற்பாடு செய்தான். அவர்களை கண்ணன் கொன்றான். இனி நாம் நாளை அடுத்த பதிவில் ஆண்டாளின் திருப்பாவை பாசுரத்தின் ஒன்பதாம் பாசுரத்தையும் அதன் விளக்கத்தையும் நாம் காணலாம். நமது நேயர்கள், நமது சொந்தங்கள் அனைவரும் திருவேங்கடத்தில் வீற்றிருக்கும் Perumal இன் அருளையும் ஆண்டாளின் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று மாதா பிதா குரு தெய்வத்தின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தையும் சகல செல்வங்களையும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி வேண்டிக் கொள்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.